உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து எனக்கு வந்து நான் ஒரு order பிரியாணி எடுத்திருக்கேன், செய்கிறேன். 3 கிலோ. இப்போ அடுப்பை பற்றி சட்டி வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றுறேன். 3 கிலோ பிரியாணி அரிசிக்கு 600 கிராம் எண்ணெய் ஊற்றுறேன். வந்து ஒரு 600 எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கல்பாசி எல்லாம் 3 3 கிராம். வெங்காயம் போட்டிருக்கேன் பாருங்கள். 1 கிலோ 200 போட்டிருக்கேன். 1 கிலோ அரிசி பிரியாணிக்கு 400, 3 கிலோ அரிசிக்கு போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து ஒன்று போல் மெல்லிசாக நறுக்குனா தான் நல்லா ஒன்று போல் சிவக்கும். நம்ம இப்படி கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். 1 கிலோவுக்கு 15 பச்சை மிளகா போடுறேன். ஏன்னா சின்ன மிளகா, பெரிய மிளகா இருந்தால் 1 கிலோவுக்கு 3 போட்டால் போதும். நான் 3 கிலோவுக்கு 15 போட்டிருக்கேன், 5 5 வச்சு. பாருங்கள், வெங்காயம் சிவந்தோன்னா எண்ணெயிலே மிளகாத்தூள் போட்டுட்டேன். மிளகாத்தூள் போட்டுட்டு இஞ்சி பூண்டு போட்டேன், தயிர் ஊற்றிட்டேன், அப்புறம் வந்து மல்லி இலை போட்டிருக்கேன்.
சுண்டி இஞ்சி பூண்டு தான்.
உப்பு எடுத்து போட்டேன். இப்போ கல் உப்பு போட்டேன். ஒரு 2 கை போட்டிருக்கேன், பத்தாட்டம் ரெண்டாவது போட்டுக்கிறேன். ரெண்டு புதினா, 2 கட்டு புதினா, 900 தக்காளி. 1 கிலோ அரிசிக்கு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். 3 கிலோ அரிசிக்கு 6 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன். இஞ்சி பூண்டு வந்து 1 கிலோ அரிசிக்கு 100 இஞ்சி, 50 பூண்டு. அதே மாதிரி 300 இஞ்சி, 150 பூண்டு போட்டேன். எல்லாம் அரைச்சி போட்டாச்சு. தயிர் வந்து 600 தயிர் ஊற்றிட்டேன். இப்படி நல்லா எண்ணெய் பிரியட்டும். பாருங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் கறியை போட்டுக்கிட்டு தண்ணியை ஊற்றிடலாம். சில பேர் வந்து தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கு மேலே கறி போட்டாங்க, ஏன்னா கறி உடையாமல் இருக்கும்னு. இப்போ வந்து 3 கிலோ அரிசிக்கு 3 கிலோ சிக்கன் போட போகிறோம். இப்போ வந்து நல்லா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். இதுக்கு ஒரு சட்டி அரிசி, 1.5 சட்டி தண்ணி ஊற்றணும். அரிசி போட்டுறோம்.